அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நாம் உம்தத்து ஸாலிக் வ உத்தத்து நாசிக் என்ற இக்கிதாபில் நோன்பின் வரிசையிலே பாடம் சம்பந்தப்பட்ட வரிசையிலே நாம் பாடம் நூற்றி அறுபத்தி ஓராவது பாடத்தில் ஹஜ்ஜின் சிறப்புகள் பற்றி என்ற ஹஜ்ஜின் சிறப்பு என்ற தலைப்பிலே நாம் அமைத்திருக்கின்றோம். அல்லாஹு தஆலா படிக்கின்ற இந்த கல்வியில் பயனை அல்லாஹ் தந்தருள்வானாக. எப்பொழுதுமே இந்த மாதிரி இஸ்லாமிய கல்வி, மார்க்க கல்வியை கற்கக்கூடிய கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்கிடுவானாக. இந்த சே சேவைகளுக்குள் செல்வதற்கு, இந்த கல்வி பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பதாக இந்த சேவைகள், இந்த கல்வி சேவைகள் எந்தவித தொய்வுமின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். அதனுடைய அறக்கட்டளையினுடைய பேங்க் அக்கவுண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் நம்பர் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றன. கியூஆர் ஸ்கேன் வசதியும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. கொடுத்தும் உதவும் கொடுக்கும் உதவும் இதயம் படைத்தவர்கள், கொடுக்கும் இதயம் படைத்த இதயம் படைத்தவர்கள் உதவுபவர்கள் இந்த எண்ணிற்கு அக்கவுண்ட்ஸிற்கும் ஸ்கேனார் வசதி ஸ்கேனார் வசதியின் மூலமாக உங்களது நன்கொடைகளை செலுத்தி நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக்கொள்வோம் என்ற இலக்கணத்தில் அல்லாஹ் பயணிக்க நம் எல்லோருக்கும் தௌஃபீக்கினை அல்லாஹ் செய்தருள்வானாக. அதற்கு முன்பதாக, பாடத்திற்கு செல்வதற்கு முன்பதாக பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். நாம் படிக்கின்ற இந்த பாடம் நூற்றி அறுபத்தி ஒன்றாவது பாடம். ஆனால் நூற்றி அறுபத் அறுபதாவது பாடத்தில் இஅ்திகாஃபின் சிறப்புகளை பற்றி நாம் கண்டோம். அதில் இன்னும் முக்கால் வாசி இருக்கின்றன. கொஞ்சம் காவாசி கொஞ்சத்தை தான் சென்ற பாடத்தில் இஅ்திகாஃபுங்கிற தலைப்பில் சென்ற பாடத்திலும் பாடத்தினுடைய முன் சுருக்கமாக நாம் கொடுத்தோம். நூற்றி அறுபதாவது பாடத்தினுடைய தலைப்பாகவும் இஅ்திகாஃபினுடைய சிறப்பு என்று நாம் அமைத்திருந்தோம். அந்த இஅ்திகாஃபினுடைய சிறப்பை பற்றி ஆசிரியர் அவர்கள் கொஞ்சத்தை தான் நாம் அதில் பார்த்தோம். மிச்சமுள்ளதை இந்த நூற்றி அறுபத்தி ஓராவது பாடத்தில் நாம் காணவிருக்கின்றோம். அண்டு ஹஜ்ஜின் சிறப்புகள், அதை விரிவாக இந்த நூற்றி அறுபத்தி ஓராவது பாடத்திலிருந்து ஆசிரியர் அவர்கள் பேசுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். அல்லாஹு தஆலா நம்முடைய கல்வியிலே மென்மேலும் வளர்ச்சி அல்லாஹ் தந்தருள்வானாக. இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். நூற்றி அறுபத்தி ஓராவது பாடத்திற்குள் இப்பொழுது நாம் செல்வோம். ஒலவு நதரல் இஅ்திகாஃப, இஅ்திகாஃபின்னு சொல்லி இந்த யாராபு வந்து தப்பாக இருக்குது, இஅ்திகாஃபன்னு படிச்சுக்கணும் நசப் வச்சு. ஒருவர் நேர்ச்சி செய்தார் இஅ்திகாஃபை ஃபில் மஸ்ஜிதில் ஹராமி, மஸ்ஜிதில் ஹராமிலே தான் இஅ்திகாஃப் இருப்பதாக நேர்ந்து கொண்டார். அவில் அக்ஸா, பைத்துல் முகத்தஸில் இருக்கக்கூடிய அந்த பைத் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இஅ்திகாஃப் இருப்பேன் என்று அவர் நிய நேர்ச்சி செய்தார். அவில் மஸ்ஜி மஸ்ஜிதில், இதெல்லாம் தப்பு, மஸ்ஜிதில்ங்கிறது மஸ்ஜிதில் தப்பு இல்லை, அது சரிதான். ஏன்னா ஃபில் மஸ்ஜிதில் ஹராம் ஓ அவு ஃபில் மஸ்ஜிதில் மதீனா கரெக்டு தான். அவு மஸ்ஜிதில் மதீனத்தி அந்த ஃபீய தக்தீரில் வச்சுக்கணும். அல்லது மஸ்ஜிதில் நபவியிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கப்பட்ட மதீனத்து அந்த மஸ்ஜிதிலே இஅ்திகாஃப் இருப்பதை நேர்ச்சை செய்தார். தஅய்யன, அப்படி நேர்ச்சை செய்தால் எந்த பள்ளியை அவர் நேர்ச்சை செய்தாரோ அந்த பள்ளியில் அவர் இஅ்திகாஃப் இருப்பது குறிப்பாக ஆகிவிடும். தஅய்யன குறிப்பாக ஆகிவிடும். மஸ்ஜிதுல் ஹராமில் பைத்துல்லா அல்லாஹ்வுடைய இறை இல்லம் காபா ஷரீஃப் என்று சொன் நீ காஃபா காஃபா ஷரீஃபில் இஅ்திகாஃப் இருப்பதாக ஒருவர் நேர்ச்சி செய்தார் என்று சொன்னால் கண்டிப்பாக அங்கே தான் இஅ்திகாஃப் இருக்கணும். லாக்கின் என்றாலும் லாக்கின் என்றாலும் இஜ்ஸி உல் மஸ்ஜிதுல் ஹராமு அன்ஹுமா பி ஹிலாஃபில் அக்ஸி. இப்போ ஒரு ஜுசி மசலா சொல்றாரு. ஒரு இஅ்திகா இஅ்திகாஃபை அவர் வந்து நேர்ச்சி செய்தார் மஸ்ஜிதுல் ஹராமில் இருப்பதாக. ஏன்னா ஆனால் மஸ்ஜிதில் ஹராமில் இருப்பது இருப்பதா நீ இஅ்திகாஃப் செய்தால் அந்த மஸ்ஜிது ஹராமில் இருக்கு. நம்ம மேலே படித்தோம் இந்த மஸ்ஜிதை நியத் செய்யாத மூணு மஸ்ஜிதில். அது மாதிரி இந்த மூணு மஸ்ஜிதில் அவர் மஸ்ஜிதில் பைத்துல் அக்ஸால நான் மஸ்ஜிதுல் ஹராம் இருக்கிறதுக்கு பகரமாக நான் வந்து ஹராம் நான் வந்து இஅ்திகாஃப் இருக்கிறேன் மஸ்ஜிதுல் அக்ஸால, பைத்துல் அக்ஸா பைத்துல் முகத்தஸில், அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அடங்கப்பட்ட மதீனாவில் நான் அந்த பள்ளியில் அந்த நான் இஅ்திகாஃப் மதீனா முனவ்வராவில் நான் இஅ்திகாஃப் இருக்கிறேன். எதை எங்கே இஅ்திகாஃப் இருக்கிறதுக்கு பகரம் மஸ்ஜிதுல் ஹராமில் இஅ்திகாஃப் இருப்பதற்கு பகரமாக என்று ஒருவர் இஅ்திகாஃபை நீ நேர்ச்சி செய்தார் என்று சொன்னால் மஸ்ஜிதுல் ஹராமை விட்டு விட்டு பாக்கி பைத்துல் முகத்தஸ் மஸ்ஜித் முனவ மஸ்ஜித் நபவியில் இஅ்திகாஃப் இருப்பது கூடாதுங்கிறார். இதில் தான் இந்த மசாலாலாம் அதான் சொல்கிறார். லாக்கின் என்றாலும் இஜ்ஸியுல் மஸ்ஜிதுல் ஹராமோ மஸ்ஜிதுல் ஹராமில் இஅ்திகாஃப் இருப்பது, காபாவில் இஅ்திகாஃப் இருப்பது இது ஜாயிஸாக ஆக்கி வைக்கும் அன்ஹுமா இந்த பைத்துல் முகத்தஸ் அது மாதிரி மஸ்ஜிது நபவி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணங்கப்பட்ட மதீனத்து மஸ்ஜிது இந்த ரெண்டை தொட்டும் பகரமாக ஜாயிஸாக்கி வைக்கும். அப்படின்னா மஸ்ஜிதுல் அக்ஸாலையோ அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணங்கப்பட்ட மஸ்ஜித் நபவியிலோ இஅ்திகாஃப் இருப்பேன்னு சொல்லி நீ நீயத் செஞ்சுட்டு இப்போ இவர் மஸ்ஜிது மஸ்ஜிதுல் ஹராம் இஅ்திகாஃப் செய்தார் என்று சொன்னால் ஏன்னா இப்போ அதுக்கு பகரமாக மஸ்ஜிதுல் ஹராமில் இஅ்திகாஃப் செய்யலாமே தவிர, ஆனால் மஸ்ஜிதுல் நபவியில் இஅ்திகாஃப் இருப்பதா மஸ்ஜிதுல் ஹராமில் இஅ்திகாஃபாக இஅ்திகாஃப் இருப் இருப்பதாக நேர்ச்சி செய்துவிட்டு மஸ்ஜித் நபவியில யாத்திகாஃப் இருந்தால் கூடுமா? கூடாது. ஏன்னா மஸ்ஜித் ஹராம் இந்த ரெண்டு மஸ்ஜிதை விட மிக அவுலா அவுலாவானது, உயர்வானது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி சொல்கிறார். பிஹிலாஃபில் அக்ஸி, இதற்கு நேர் எதிர் எதிர் எதிரானதற்கு மாற்றமாக இருப்பதை கொண்டு மஸ்ஜிதுல் ஹராமில் யாத்திகாஃப் இருப்பது, அது அங்கே நதுர் செய்வது, அந்த யாத்திகாஃப் இருப்பது அது ஜாயிஸாக ஆக்கி வைக்கும். அப்போ இதான் மஸ்ஜிதுல் அக்ஸாலேயோ மஸ்ஜிதுல் நபவியிலேயோ ஒருவர் நேர்ச்சை செய்ததாக இருப்பதாக நியத் செய்துவிட்டு, அது சாரி மஸ்ஜிதுல் ஹராம் நேர்ச்சி செய்ததாக ஒருவர் நேர்ச்சி செய்துவிட்டு மஸ்ஜித் அக்ஸால நான் அதுக்கு பகரமாக மஸ்ஜிதுல் ஹராமுக்கு பகரமாக மஸ்ஜித் அக்ஸாவில் நான் நான் யாத்திகாஃப் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருவர் என்ன செஞ்சார் இருந்தார் என்றாலோ, அல்லது மஸ்ஜித் ஹராமில் யாத்திகாஃபுடைய அந்த நேர்ச்சி செய்துவிட்டு மஸ்ஜித் நபவியில் அதுக்கு பகரமாக நான் யாத்திகாஃப் இருக்கிறேன்னு சொல்லி இந்த அக்ஸாக மாற்றமாக யாத்திகாஃப் இருப்பது இருக்குத, இது கூடாது அப்படிங்கிறார். அப்போ மஸ்ஜிதுல் ஹராமில் யாத்திகாஃப் இருப்பது அது ஜாயிஸாக ஆக்கி வைக்கும். மஸ்ஜிதுல் அக்ஸா மஸ்ஜிது நபவிக்கு தொட்டும் பகரமாக அது ஜாயிஸாக ஆக்கி வைக்கும். பி ஹிலாஃபில் அக்ஸி, இதற்கு நேர் எதிரானதற்கு மாற்றமான மாற்றமாக உள்ள அந்த மாற்றத்தோடு மாற்றத்து மாற்றத்தை கொண்டு ஜாயிஸாக்கி வைக்கும். அப்போ நான் சொன்ன அந்த அந்த மசலா சூரத்து பிரகாரம் நாம் விளங்கிக்கணும் இந்த இடத்துல அர்த்தத்தை. ஒயுஜுசிஉ இன்னும் மஸ்ஜிதுல் மதீனத்தி மஸ்ஜிதுல் மஸ்ஜித் மஸ்ஜிதுல் மதீனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணங்கப்பட்ட அந்த மஸ்ஜிதில் யாத்திகாஃப் இருப்பதாக நேர்ச்சை செய்வது இது ஜாயிஸாக ஜாயிஸாக்கி வைக்கும், அஜிஸா ஜாயிஸாக்கி வைக்கும். அனில் அக்ஸா மஸ்ஜித் பைத்துல் முகத்தஸில் யாத்திகாஃப் இருப்பதற்கு பகரமாக யாத்திகாஃப் இருப்பதை ஜாயிஸாக ஆக்கி வைக்கும். இதுக்கு பிஹிலாஃபில் அக்ஸி, இதற்கு நேர் மாற்றமாக யாத்திகாஃப் இருப்பது அது கூடாது என்ற அமைப்பு அமைப்பை கொண்டு, ஹிலாஃப்னா அதில் கருத்து வேற்றுமை இருப்பதை கொண்டு அது ஜாயிஸாக ஆக்கி வைக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? மஸ்ஜிதுல் நபவியில் யாத்திகாஃப் இருப்பதாக யாத்திகாஃபாக யாத்திகாஃப் இருப்பதாக நேர்ச்சி செய்துட்டு மஸ்ஜித் அக்ஸால நான் அதுக்கு பகரமாக யாத்திகாஃப் இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அது கூடாது. ஏனெனில் மஸ்ஜித் அக்ஸாவை விட பைத்துல் முகத்தஸை விட மஸ்ஜித் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதில் யாத்திகாஃப் இருப்பது தான் அவுலாவானது, உயர்வானது. ஏன்னா அதனால் மஸ்ஜிதுல் மதீனான்னு சொல்லி குறிப்பிட்டால் மஸ்ஜிதுல் மதீனால தான் இருக்கணுமே தவிர அதுக்கு பகரமாக மஸ்ஜிது பைத்துல் முகத்தஸில் யாத்திகாஃப் இருப்பது கூடாது. ஆ இதுக்கு நேர் மாற்றமான அந்த எதிர்கருத்தை கொண்டு ஜாயிஸாக்கி வைக்கும் சொன்னார்ல, அப்படின்னா என்ன அப்படி அர்த்தம்னா மஸ்ஜித் பைத்துல் முகத்தஸில் யாத்திகாஃப் இருப்பதாக நே நேர்ச்சி செய்து விட்டு மஸ்ஜித் அதற்கு பகரமான மஸ்ஜித் நபவியில் யாத்திகாஃப் இருக்கிறேன்னு சொல்லி ஒருவர் யாத்திகாஃப் இருந்தால் அது கூடும். இதுக்கு நேர் எதிராக அது கூடாது. மஸ்ஜித் நபவியில் யாத்திகாஃப் இருப்பதாக அப்படின்னு சொல்லி நேர்ச்சி செய்துட்டு அது அதற்கு பாரமாக மஸ் பைத்துல் முகத்தஸில் யாத்திகாஃப் இருக்கிறேன்னா அது கூடாது. இது ஹிலாஃபில் அக்ஸ், அதுக்கு தான் சொல்கிறார். அந்த நேர் எதிரான அந்த மசலா அந்த சட்டத்திற்கு சட்ட சட்டத்தினுடைய அந்த மாற்றத்தை கொண்டு ஜாயிஸாக ஆக்கி வைக்கும் என்று சொன்னால் இதுதான் இதனுடைய கருத்தர்த்தம். வலவு ஐயன மஸ்ஜிதன், ஒருவர் மஸ்ஜிதை குறிப்பிட்டார். இந்த மூன்று மஸ்ஜித் அல்லா, மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜித் பைத்துல் முகத்தஸ், மஸ்ஜித் நபவி அல்லாம கைரதாலிக்க, கைரதாலிக்கனா இஸ்மு இஷாரா தான் முஷாரிலை. இந்த மூன்று மஸ்ஜித் அல்லாத வே பொதுவான அந்த ஊரில் வசி அவருடைய ஊரிலோ அல்லது பிற நாட்டிலோ பிற ஊரிலோ உள்ள ஒரு மஸ்ஜிதை குறிப்பாக ஆக்கினார். அவருடைய ஊர்லேயே அஞ்சு ஆறு பள்ளி இருக்குது. ஆனால் ஒரே ஒரு பள்ளி குறிப்பாக இந்த பள்ளியில் நான் யாத்திக்காக இருப்பதேன்னு சொல்லி குறிப்பாக அவர் நேர்ச்சை குறிப்பாக ஆக்கி நேர்ச்சை செய்தார் என்று சொன்னால் லம் யத்தஐயன், அந்த மஸ்ஜிதில் தான் யாத்திகாஃப் இருப்பதும் என்பது குறிப்பாக ஆகாது அப்படிங்கிறது இந்த இந்த விஷயத்தில் சொல்கிறார். இந்த அதாவது பைத்துல் ஹராம், பைத்துல் முகத்தஸ், மஸ்ஜித் நபவியில் தான் சட்டங்கள் கொஞ்சம் மாறுபடும். அந்த சட்டத்தை நாம் கண்டுகொண்டோம், பார்த்தோம். அது மாதிரி யாத்திகாஃப் எப் எதனால் யாத்திகாஃப் வந்து ஃபசாதாக ஆகும் என்பதை பற்றி ஆசிரியர் அவர்கள் இப்பொழுது சொல்ல துவங்குகிறார்கள். ஒயப்சுதுல் யாத்திகாஃபு, யாத்திகாஃப் என்பது ஃபசாதாக ஆகும், கூடாமல் ஆகிவிடும், போகிவிடும். எதனால்? பில் ஜிமாய், மனைவியோடு உடல் உறவு கொள்வதை கொண்டு. ஒபில் இன்சாலி அன் முபாஷிரத்தின் அர், ஒரு பெண்ணை ஒரு பெண்ணோடு ஒரு பெண்ணினுடைய தோலோடு தோல் உரசுவதை தொட்டும் அவருக்கு விந்து வெளியாகுவதை கொண்டு, என அந்த விந்து வெளியாகுவதனால் அந்த யாத்திகாஃப் என்பது ஃபசாதாக ஆகிவிடும், கூடாமல் ஆகிவிடும் அப்படிங்கிறாரு. ஒயின் நதர முத்தத்தன் முதா முத்ததாபி அத்தன் லசிமஹு, ஒருவர் நேர்ச்சை செய்தால் முத்தத்தன் முத்ததாபி அத்தன் தொடரான ஒரு நீண்ட ஒரு காலத்திற்காக வேண்டி யாத்திகாஃப் இருப்பதை நேர்ச்சை செய்தால், உதாரணமாக ஒரு மாதம் வைங்க, லசிமஹு அந்த யாத்திகாஃப் நர்ச்சை நேர்ச்சி செய்த அவருக்கு அவசியமாக ஆகிவிடும். அந்த நீண்ட காலம் ஒரு மாத காலமாக தொடராக யாத்திகாஃப் இருப்பது அவசியமாக ஆகிவிடும். ஏன்னா அவர் நேர்ச்சி செய்து விட்டார், நேர்ச்சி செய்தால் அதை நிறைவேற்றியே ஆக வேண்டும். ஃபைன் ஹரஜ லிமா புத்த மின்ஹு, அவருக்கு அவசியமான ஒரு தே அவரிடமிருந்து உள்ள ஒரு அவசியமான மின்ஹுனா அந்த யாத்திகாவுடைய இருக்கக்கூடிய நபருடைய புறத்திலிருந்து அவசியமான ஒரு தேவைக்காக வேண்டி ஒருவர் வெளியே வெளியானால், காக்கலின் உதாரணமாக உணவு சாப்பிடுவதற்காக வேண்டி ஏதாவது வீட்டுக்கு போகிறார், அருகில் பக்கத்தில் அவருடைய வீடு இருக்கிறது, ஹோட்டல் இருக்குது, சாப்பிடுவதற்காக வேண்டி போனால் வெளியா வெளியேறி சென்றால் மஸ்ஜிதை விட்டும். ஒயின் அம்கன ஃபில் மஸ்ஜிதி, மஸ்ஜிதிலே சாப்பிடுவதற்கு அவருக்கு வசதி வாய்ப்புகளை அந்த மஸ்ஜிது ஆக்கி ஆக்கி கொடுத்திருந்தாலும் சரி, அப்படின்னா ஆகியிருந்தாலும் சரின்னு அப்படி அம்கர இமுக்கிரும். இது ஃபேல முத்தாத்தி முத்தாத்தியுடைய அர்த்தம் தான் வைக்கணும். அந்த சாப்பிடுவது அது சாத்தியமாக ஆக்கி வைக்கும் ஃபில் மஸ்ஜிதி, அவரை மஸ்ஜிதில் மஸ்ஜிதிலேயே அவர் தங்கியிருக்கக்கூடிய மஸ்ஜிதிலேயே சாத்தியமாக்கி வைக்கக்கூடிய சூழல் இருந்தாலும் சரி, சாப்பிடுவதற்காக வேண்டி அருகில் உள்ள ஹோட்டலிற்காக வேண்டி ஹோட்டல் ஹோட்டலிற்காக வேண்டி வெளியே புறப்பட்டு சென்றால் ஓ ஷுர்பின் அல்லது குடிப்பதற்காக, தண்ணீர் குடிப்பதற்காக வேண்டி வெளியே மஸ்ஜிதை விட்டு வெளியேறி சென்றால், இந்த பிராக்கெட் என்ன சொல்றாங்க, இல்லம் யும்கின் ஃபீஹி, அந்த தண்ணீர் வசதியை ஏற்படுத்தாமல் இருந்தால், ஃபீஹி அந்த மஸ்ஜிதிலே ஏற்படுத்தாமல் இரு இருக்காத சூழ்நிலையிலே, இல்லாமல் இருந்த ஏற்படுத்தாமல் இருந்தால்னா ஏ- ஏற்பாடு இல்லாத சூழ்நிலையிலே இப்போ தண்ணீர் குடிப்பதற்காக வெளியேறி சென்றால், ஏற்பாடு இருந்துச்சுன்னா வெளியேறக்கூடாதுன்னு சொல்லி தெரியுது இந்த வாசகத்தின் மூலமாக பிராக்கெட்டில். அப்போ இதற்காக வேண்டி வெளியேறி சென்றால் அந்த ஏத்திகாப் இருப்பவர், அதாவது நீண்ட காலமாக ஏத்திகாப் இருக்கிறேன்னு சொல்லி நதுர் செய்தார், நேர்ச்சை செய்தார், அவருடைய ஏத்திகாஃபில் உள்ள இந்த மசாயங்களை சொல்லி சொல்லி காட்டுறார் ஹஜ் ஆசிரியர் அவர்கள். வகலாயி ஹாஜத்தில் இன்சானி, மனிதனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக, ம மனிதர்களினுடைய தேவை, மனிதன் த இன்சான், ஏன்னா ஆனால் அல் சேரும்போது மனித இனம், மனிதர்கள் அத்தனை பேர்களும் எடுத்துக்கிறோம், பன்மையுடைய அர்த்தம் கொடுக்கும். அப்போ மனிதர்களுடைய தேவைகளை, மனிதனுடைய தேவையை, மனிதனாக பிறந்த யாராக இருந்தாலும் சரி, அந்த மனிதனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டிய ஒருவர் வெளியேறி சென்றார் மஸ்ஜிதை விட்டும். வல் மறதி என்னும் அவருக்கு காய்ச்சல், அதனால் அந்த காய்ச்சலின் காரணமாக பள்ளிவாசலை விட்டும் சிகிச்சை எடுப்பதற்காக வேண்டி வெளியேறி சென்றால், வல் ஹைது, பெண் யாத்திகாப் இருக்கிறாங்க பள்ளியில், அந்த காலத்தில் அப்படி பழக்கம் இருந்துச்சு, இப்போ நடைமுறையில் இல்லை. அந்த ஹைதுடைய தீட்டிற்காக வேண்டி, ஏன்னா அதற்காக சம்பந்தப்பட்ட ஏற்பாடுகளுக்காக வேண்டிய இரத்தப்போக்க அது சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக வேண்டி என்ன செய்கிறாங்க அவங்க, ஸ்பாஞ்சு இதெல்லாம் வைக்கிறதுக்காக வேண்டி அந்த பெண் வெளியேறி வெளியேறினால், வனஹ்விதாலிக்கு இது போன்ற அந்த காரணங்களுக்காக வேண்டி ஏத்திகாஃபை விட்டு ஏத்திகாஃப் இருக்கக்கூடிய பள்ளியை விட்டு ஒருவர் வெளியேறி சென்றால் லம் யப்துல், அந்த ஏத்திகாஃப் பாத்திலாக ஆகாது. அப்போ நோன்பு என்பது வீணாக ஆகாது, பாத்திலாக ஆகாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒயின் ஹரஜ மினல் மஸ்ஜிதி, ஒருவர் அந்த நதிர் அதாவது நேர்ச்சி செய்து ஏத்திகாஃப் இருக்கிறார்களே, அவருடைய மசலால தான் பேசுகிறாரு. ஒரு ஏத்திகாஃப் இருப்பவர் வெளியேறி சென்றால் மினல் மஸ்ஜிதி, மஸ்ஜிதை விட்டு வெளியேறி சென்றால் ஜியாரத்தி மரியதின், அது மாதிரி பொதுவாக இது ஏத்திகாஃப் இருக்கக்கூடிய எல்லாரும் இதில், அதாவது நதருடைய ஏத்திகாப்பாக இருந்தாலும் சரி, அல்ல சாதாரணமாக ஏத்திகாஃப் இருக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, ரெண்டையும் எடுத்துக்கொள்ளும் மசாயில். ஒருவர் ஏத்திகாஃப் இருக்கிறார், மஸ்ஜிதை விட்டு அந்த ஏத்திகாஃப் இருப்பவர் வெளியேறி சென்றார், எதற்காக? ஜியாரத்தி மரீதின், ஒரு வியா ஒரு நோயாளியை சந்திப்பதற்காக, ஆனால் நோய் நலம் விசாரிப்பதற்காக வேண்டி சென்றால், அவ் அல்லது சலாத்தி ஜனாசத்தின், ஒரு ஜனாசாவில் ஜனாசாவுடைய தொழுகைக்காக வேண்டி செல்கிறார், அருகில் உள்ள பள்ளியில் ஜனாசாவுடைய தொழுகை அவருக்கு சொந்தக்காரர் இறந்து விட்டார், அதற்காக வேண்டி வெளியேறி சென்றார் தான் இருக்கக்கூடிய அந்த ஏத்திகாவுடைய பள்ளியிலிருந்து. அவ் அல்லது சலாத் ஜும்ஆத்தின், ஜும்ஆவுடைய தொழுகைக்காக வேண்டி வெளியேறி சென்றால், இப்போ பாத்தால யாத்திகாஃபுஹு, அவருடைய அந்த யாத்திகாஃப் பாத்திலாக ஆகிரும். இது போன்ற காரணங்களுக்காக வேண்டி.
பத்தல யாத்திகாஃபுஹு, அவருடைய யாத்திகாஃப் வீணாக ஆகிவிடும். அப்போ அவருடைய யாத்திகாஃப் கூடாமல் ஆகிவிடும். என்றால் ஒயின் ஹரஜ லி மனாரத்தில் மஸ்ஜிதி, மேலுள்ள சொன்னதுக்கு வெளியே சொன்ன பாத்தில் ஆகாதுன்னாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து அவசிய தேவை, இதெல்லாம் வந்து ரொம்ப அவசிய தேவை ஒன்றும் இல்லை. அதனால் இதில் வந்து கண்டிப்பாக இந்த இதை பின்பற்றணும். ஒயின் ஹரஜ லி மனாரத்தில் மஸ்ஜித் மஸ்ஜிதி, மஸ்ஜிதினுடைய அந்த மனராவின் பக்கம் யாத்திகாஃப் இருப்பவர், பள்ளிவாசலில் யாத்திகாஃப் இருப்பவர் வெளியேறி சென்றால், ஒஹிய அந்த மனராவோ மஸ்ஜிதினுடைய மனராவோ ஹாரிஜத்துன் அணுகு, அந்த மஸ்ஜிதை விட்டும், அணுகுடைய எல்லாமே மஸ்ஜித் மஸ்ஜிதை விட்டும் வெளியேறும் வெளியில் இருக்கும் நிலையில, மஸ்ஜிதுக்குள்ளே இல்லை அந்த அந்த மனாரா. எதற்காக வேண்டி செல்கிறார்? லியுஅத்தின, பாங்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி சென்றால் ஜாச ஜாஸ் ஜாயிஸாக ஆகும் அதற்காக வேண்டி. இன்கான ஹுவல் முஅத்தினு ராத்திபு, சம்பளத்துக்கு சம்பளத்திற்காக வேண்டி வேலை செய்யக்கூடிய முஅத்தினாகராக அவர் இருந்தால் இப்போ அது ஜாயிஸாக ஆகும். இல்லா அப்படி சம்பளத்திற்காக வேண்டி வேலை செய்யக்கூடிய முஅத்தினாராக இல்லாவிட்டால் ஃபலா, அப்போ ஜாயிஸாகாது, ஃபலா யஜூசு. அந்த மாதிரி அதற்காக பாங்கு சொல்வதற்காண்டி பள்ளியாசலை விட்டு வெளியே இருக்கக்கூடிய இல்லா ஃபலா யஜூசு. இப்போ சம்பளத்திற்கு வேண்டி வியா முஅத்தினாராக இல்லையானால் அப்போ அவர் பாங்கு சொல்வது வெளியில் உள்ள அந்த மணரா இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு சென்று பாங்கு சொல்வது ஜாயிஸாக ஆகாது, அவருடைய யாத்திகாஃப் பாத்தலாயிரும். சம்பளத்திற்காக வேண்டி அவர் யாத்திகாஃபுடைய பணியை செய்யக்கூடியவராக இருந்தால் அவர் வெளியில் இருக்கக்கூடிய அந்த மணராவின் பக்கம் சென்று அந்த மணராவில் ஏறி பாங்கு சொல்வது ஜாயிஸாக ஆகும். அந்த ஹரஜ லிமா லா புத்த மின்ஹு, அந்த யாத்திகாவுடைய புறத்தில் அவருடைய புறத்திலிருந்து யாத்திகாப் இருக்கக்கூடிய ஒரு புறத்திலிருந்து அவசியமான ஒரு தேவைக்காக வேண்டி ஒருவர் பள்ளியை விட்டு வெளியேறினார். ஃபஸ்அல அனில் மரீதி, நோய் நோயாளியை தொட்டு விசாரிப்பதற்காக. ஓஹுவ மாறும், அந்த யாத்திகாப் இருப்பவரோ சென்று சென்று கொண்டே இருக்கிறார், சென்றுகிட்டே இருக்கக்கூடிய நிலையில நடந்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையிலேயே விச நோய் நலம் விசாரிக்கிறார். வலம் யுஅர்ரிஜ், பாதையை மாற்றவில்லை. எந்த வீட்டில் போய் நோய் நலம் விசாரிக்க செல்கிறாரோ அந்த வீட்டினுடைய பாதையை அந்த செல்லக்கூடிய பாதையிலிருந்து விலகி செல்லாமல், மாறி செல்லாமல், வேறு பாதையின் பக்கம் செல்லாத செல்லாமல் அப்படியே நடந்துக்கிட்டே அங்கே போய் அதிக நேரம் உட்காராமல் அந்த வீட்டில் உள்ள நோயாளி நலம் விசாரித்தார். கொஞ்சம் நேரம் அப்படியே நின்றுக்கிட்டு நின்று நலம் விசாரிச்சுட்டு வந்தார் என்று சொன்னால் ஜாயிஸா, இது கூடும். அந்த யாத்திகாஃப் அதற்காக வேண்டி வெளியாகி வெளியாகுவது கூடும். உடனே வந்துட்டார், ஆனால் அங்கேயே தங்கலை. ஒயின் அர்ரஜ, பாதையை மாற்றி வேறு பக்கம் வேறு வழியாக சென்றார் என்று சொன்னால் ஜாலியாக போகிறார், அப்போ நோக்கம் வீணாகிவிடும்.
அப்படி அஜ்லிஹி அந்த நோய் நலம் விசாரிப்பதற்காக, லி அஜ்லில் மரீதுன்னு அர்த்தம், நோய் நலம் விசாரிப்பதற்காக வேண்டி வேறு பாதையில் அவர் மாறி மாறி போனார் என்று சொன்னால் பாத்தால அவருடைய யாத்திகாஃப் பாத்தில் ஆயிரும். ஏன்னா அவர் ஜாலி பண்றார். எங்கே எந்த பாதையில் போய் சுருக்கமாக போய் அவர் நோய் நலம் விசாரிச்சுட்டு வர்றோமோ அந்த பாதையை விட்டு மாறாமல் அந்த பள்ளியை விட்டு வேகமாக போய் வேகமாக வந்துடணும். அதற்கு அப்படியானா அவருடைய யாத்திகாஃப் கூடும், ஜாயிஸாக ஆகும். அல் இப்போ சொல்கிறாங்க யாத்திகாஃப் எதனால் ஹராமாக ஆகும்? யாத்திகாஃப் என்பது அதையா அதாவது யாத்திகாஃப் இருப்பது ஹரா யாத்திகாஃப் இருக்கும் நிலையில் எதெல்லாம் ஹராமாக ஆகும், செய்யக்கூடாது, அதை சொல்கிறாரு. ஒரு யாத்திகாப்புடையவர் எதை செய்யக்கூடாது? ஒத்தஹருமுல் முபாஷரத்து பிஷஹ்வத்தின், மன இச்சையுடன் தோலோடு தோல் உரசுவது, மனைவியோடு இது உரசுவது, பெண்ணோடு தோல் உரசுவது ஹராம். ஏனெனில் அது வந்து இச்சையோட யதார்த்தமாக பட்டுடுச்சு போகிறோம். ஏன்னா பள்ளியாசல்ல ஒரு அம்மா தண்ணி வேலை செய்யுது, டக்குன்னு தெரியாமல் பட்டுடுச்சு, ஆனால் அவர் அறியாமல் பட்டு விட்டார் என்று சொன்னால் அது ஹராமாக ஆகாது. ஒயஹ்ருமு அலல் அப்தி வஸ்ஸௌஜதி தூன இதினி சையதி வஸ்ஸௌஜி, அடிமை யாத்தி யாத்திகாப் இருக்கலாமா? ஹராம். அது மாதிரி மனைவி யாத்திகாப் இருக்கலாமா? கணவனுடைய அனுமதி இல்லாமல் யாத்திகாப் இருப்பது ஹராம். அதான் சொல்கிறாங்க. ஒயஹ்ருமு யாத்திகாப் இருப்பது ஹராம் அலல் அப்தி அடிமையின் மீதும், வஸ்ஸௌஜதி மனைவியின் மீதும், தூன இதினி சையதி அடிமையாக இருந்தால் அவனுடைய எஜமானனுடைய அனுமதி இல்லாமல், மனைவியாக இருந்தால் ஜௌஜி கணவனுடைய அனுமதி இல்லாமல் யாத்திகாப் இருப்பது ஹராமாக ஆகும். அப்போ ரமலான் மாதத்தில் யாத்திகாப் இருப்பதை பற்றி ஆசிரியர் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டினார்கள் இதுவரை. இப்பொழுது நாம் அல்லாஹினுடைய அருளால் இந்த ரமலான் அதாவது நோன்பு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் நான் சுருக்கமாக ஆசிரியர்கள் சொல்லி காட்டினார்கள். இனி நாம் பார்க்கவிருப்பது உம்தத்து சாலிக்கில் இந்த கிதாபுல் கிதாபுல் ஹஜ், ஹஜ்ஜினுடைய பாடம். ஹஜ்ஜி என்பது மார்க்கத்தில் ஒரு உன்னதமான ஒரு அமல், ஒரு செயல். அந்த ஹஜ்ஜி என்பது யாரின் மீது கடமை, யாரின் மீது கடமை இல்லை என்பதை பற்றி ஆசிரியர்கள் இப்பொழுது பேசவிருக்கிறார்கள். ஹஜ்ஜி இது எல்லா கடமைகளும் பொதுவாக ஹிஜ்ரி இரண்டு இதெல்லாம் கடமையாக்கப்பட்டுச்சு. ஆனாலும் ஹஜ்ஜி என்பது அது ஹிஜ்ரி ஹிஜ்ரி ஆமாம் ஹிஜ்ரி ரெண்டில் கடமையாக்கப்பட்டுச்சு எல்லா அமல்களும். ஆனால் அந்த ஹஜ்ஜி வாழ்க்கையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தான் செஞ்சுருக்கிறாங்க ஆயில்ல. இன்னொரு முறை செய்ய செய்ய சொல்லும் பொழுது தடுக்கப்பட்டார்கள். ஆக அதை அந்த இதை சேர்த்தால் ரெண்டு முறை. ஏன்னா அரஃபாவுடைய உரையாற்றினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய ஹஜ்ஜில். அந்த அரஃபா பிரபலமான உரை. ஏன்னா அந்த அரஃபாவுடைய உரை என்பது அதற்கு பிறகு அவங்க ஹஜ்ஜி செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அந்த அந்த பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. அப்போ ஹஜ்ஜி என்பது கடமையாக்கப்பட்ட ஒரு கடமை மார்க்கத்தில். கிதாபுல் ஹஜ்ஜி, இப்போ அந்த கடமை இது பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத் மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா. ஹஜ்ஜி செல்வதற்கு பாதையால் எவர் சக்தி பெறுவாரோ அவருக்கு மீது ஹஜ்ஜி என்பது கடமையாக ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போ ஹஜ்ஜும் உம்ராவும் ஃபர்தானி வாஜிபுங்கிறாங்க. ஆனால் அப்போ ஒரு ஹதீஸ் இருக்குது, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் என்ன ஹதீஸ், என்ன பிரபலமான ஒரு ஹதீஸ் இருக்குது, தாபிஉல் ஹஜ்ஜ வல் உம்ரத சொல்கிறாங்க இல்லையா? தாபிஉல் ஹஜ்ஜ வல் உம்ரத, ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் அடுத்தடுத்து செய்யுங்கள் சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் பிரபலமான ஹதீஸ். இந்த மாதிரி ஹஜ்ஜினுடைய சிறப்புகள் ஏராளம் இருக்கின்றன. அது மாதிரி அல் ஹஜ்ஜி ஹஜ்ஜில் என்ன லோ லோகத்தில் ஹஜ்ஜினா என்ன? நாடுதல் அப்படிங்கிற அர்த்தம். ஷரியத்தில் ஹஜ்ஜினா என்ன? குறிப்பிட்ட ஒரு காலத்தில் குறிப்பிட்ட ஒரு இடத்தை நாடி செல்வது, குறிப்பிட்ட ஒரு காலத்தில் குறிப்பிட்ட ஒரு செயலுக்காக வேண்டி செல்லக்கூடிய செல்லுக்கு ச செயலை நாடுவதற்கு பெயர் ஹஜ்ஜின்னு சொல்கிறது. அதற்காக வேண்டி மக்கா சென்று அல்லாஹ்வுடைய பைத்துல்லாவில் அவர் ஹஜ்ஜி செய்வதற்காக வேண்டி செல்வார். என்ன ஷரியத்தில் அதான் ஜியாரத், அல்லாஹ்வுடைய இல்லம் பைத்துல் ஹராமி தரிசிக்க செல்லுதல் குறிப்பிட்ட ஒரு காலத்தில் நேரத்தில். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்கிறாங்க, திருமதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அறிவிக்கிறாங்க, தாபியுல் ஹஜ்ஜ வல் உம்ரத, ஹஜ்ஜையும் உம்ராவையும் அடுத்தடுத்து செய்யுங்கள். ஃபைன்னஹுமா நிச்சயமாக ஹஜ்ஜும் உம்ராவும் என்ஃபியானில் ஃபக்ர வத்துனூப, பாவங்களை ஏழ்மையை அது போக்கும். கமா என்ஃபில் கீரு, கொல்லனுடைய அந்த கொல்ல பட்டறையில் கொல்லனுடைய அந்த கொல்ல கொல்லன் ஹுபுசல் ஹதீது, இரும்பினுடைய துருவை எப்படி கொல்லன் நீக்குவானோ அதை போல, வத்தஹபி இன்னும் தங்கத்தினுடைய துருவை, வல் ஃபில்வத்தி இன்னும் வெள்ளியினுடைய துருவை, அந்த ஹுபுசனா அழுக்கை எப்படி நீக்குவானோ கொல்லன், அதை மாதிரி ஹஜ்ஜி செய்ய ஹஜ்ஜி செய்ய செய்யக்கூடிய அந்த செயல், ஹஜ்ஜும் உம்ராவும் ரெண்டும் யார் செய்வாரோ அவரை அவரை அவருடைய பாவங்களிலிருந்து அவர் அந்த மனிதரை பரிசுத்தமாக ஆக்கும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை சொல்லி காட்டுறாங்க சொல்லி காட்டுறாங்க. வலைசலில் ஹஜ் லில் ஹஜ்ஜத்தில் மப்ரூரத்தி, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிற்கு என்பது இல்லை, தவாபு நன்மை என்பது இல்லை, இல்லல் ஜன்னா சொர்க்கத்தை தவிர என்ற இந்த ஹதீத்துகள் பிரபலமான ஹதீத்துகள் இருப்பதினால் ஹஜ் என்பது அது கடமையாக ஆகும் ஆயுள்ள ஒரு முறை என என்பதை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். பாடத்திற்குள் செல்வோம். ஹாதா கிதாபுல் ஹஜ்ஜி, இந்த பாடம் இரு ஹஜ்ஜினுடைய பாடமாக இருக்கிறது. இப்போ பார்ப்போம். அல் ஹஜ்ஜு அல் உம்ரத்து ஃபர்தானி, ஹஜ்ஜும் உம்ராவும் ரெண்டுமே கடமையாக ஆகும், அவசியமாக ஆகும். வலா இஜ்பானி ஃபில் உம்ரத்தி இல்லா மர்ரத்தம் வாஹிதத்தன், இந்த ஹஜ்ஜும் உம்ராவும் கடமையாக ஆகாது ஆயிலிலே இல்லா மர்ரத்தம் வாஹிதத்தன், ஒரே முறையை ஒரே ஒரு முறையை தவிர கடமையாக ஆகாது. ஒரு முறை கண்டிப்பாக ஹஜ்ஜும் உம்ராவும் செய்யணும். இல்லா ஐயன்துர, அவர் நேர்ச்சி செய்தாலே தவிர, ஹஜ்ஜி செய்யணும்னு சொல்லி நேர்ச்சி ஏற்கனவே அவர் செய்திருந்தால் அப்போ நேர்ச்சி செய்து செய்த அந்த ஹஜ்ஜாக இருந்தாலே தவிர, ஆயுளிலே ஒரு முறை ஹஜ் ஹஜ்ஜும் உம்ராவும் கடமையாக ஆகும். நேர்ச்சி செய்திருந்தாலே தவிர, நேர்ச்சி செய்திருந்தால் கண்டிப்பாக அவர் அந்த நேர்ச்சியை நிறைவேற்றுவதற்காக வேண்டி, நேர்ச்சை வந்து கடமையுடைய அந்தஸ்து அதற்கு இருக்குது. அதனால் கண்டிப்பாக நேர்ச்சி செய்திருந்தால் அந்த ஹஜ்ஜையோ உம்ராவையோ நிறைவேற்றியே ஆக வேண்டும். ஆனால் அவர் நேர்ச்சை செய்யப்படக்கூடிய, ஒரு மனிதனால் நேர்ச்சி செய்யப்படக்கூடிய அந்த நேர்ச்சி செய்யப்பட்ட ஹஜ்ஜாகவோ உம்ராவாகவோ இருந்தாலே தவிர அதை கண்டிப்பாக நிறைவேற்றியே ஆக வேண்டும். நேர்ச்சியை கண்டிப்பாக நிறைவேற்றணும். ஏன்னா அதை விட்டுறக்கூடாது, அது பாவியாக ஆகிவிடுவார் நேர்ச்சி செய்து விட்டால், ஹஜ்ஜியை உம்ராவை நேர்ச்சி செய்து விட்டால். وَإِنَّمَا يَلْزَمَانِ مُسْلِمًا بَالِغًا عَاقِلًا حُرًّا مُسْتَطِيعًا. அடுத்து நபிகள் ஸல்லல்லாஹு நம்முடைய ஆசிரியர்கள் சொல்வார்கள், நிச்சயமாக ஹஜ்ஜும் உம்ராவும் முஸ்லிமான வயது வந்த புத்தியுள்ள சுதந்திரமான சக்தி பெற்ற ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் ஹஜ்ஜி என்பது ஹஜ்ஜும் உம்ராவும் கடமையாக ஆகும் என்று பேசுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடரை அடுத்தடுத்த பாடங்களை நாம் பார்ப்போம். அல்லாஹு தாலா அவனுடைய அருளால் மேலும் அல்லாஹு தாலா இது போன்ற மார்க்க கல்வியை கற்கின்ற அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் வழங்கிடுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்போ அப்போ நோன்பு என்பது வீணாக ஆகாது, பாத்திலாக ஆகாது, நோன்பு வைப்பது கூடும் அப்படின்னு அர்த்தம். நோன்பு என்பது வீணாக ஆகாது, பாத்திலாக ஆகாது, நோன்பு வைப்பது கூடும் அப்படின்னு அர்த்தம். மெம்பரில் ஏறுவதற்காக ஏறி பாங்கு சொல்வதற்காக செல்வது ஜாயிஸாக ஆகாது.